இயேசுவில் பிரியமானவர்களே, பொதுக்காலம் 10ஆம் ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய வாசகங்கள் அனைத்துமே எப்படியாக ஒரு மைய செய்தியை நமக்கு சொல்வதாக நான் பார்க்கிறேன். வழக்கமாக வாசகங்களை படிக்கிற போது கடவுள் இப்படிப்பட்டவர், கடவுள் இதை செய்பவர், கடவுளுடைய குணங்கள் இவை, கடவுளுடைய பண்புகள் இவை, கடவுள் எப்படி நன்றாக நல்லவராக இருக்கிறார் என்பதெல்லாம் பொதுவாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்வது உண்டு. இன்றைய வாசகங்களை நான் பார்க்கிற போது, நான் சிந்தித்த போது, கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது ஒரு பங்கும் சொன்னாலும் அலகை எப்படிப்பட்டது என்பதையும் இன்றைய வாசகங்களே சொல்லுகிறது. கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். அலகை எப்படிப்பட்டது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அலகையினுடைய சோதனைக்கு நாம் உள்ளாவோம். அப்போ அலகை எந்த அளவுக்கு தந்திரமானது, சாத்தான் எந்த அளவுக்கு தந்திரமானது என்பதை தெரிந்து கொண்டால், அப்படிப்பட்ட சோதனையான நேரத்தில் இது கடவுளுடைய சோதனையா அல்லது அலகையினுடைய சோதனையா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கடவுள் யாரையும் சோதிப்பதில்லை என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். ஆனால் சில சோதனைகளை கடவுள் அனுமதிக்கிறார், சில துன்பங்களை கடவுள் அனுமதிக்கிறார். யோபுவுக்கு சோதனை வந்தது, கடவுள் அனுமதித்தார். சாத்தான் யோபுவை சோதித்தது, கடவுள் அனுமதிக்கிறார். ஆகவே சில சோதனைகள் கடவுள் அனுமதிக்கிறார், சில சோதனைகள் கடவுள் அனுமதிப்பதில்லை, சாத்தான் வெற்றி கொள்கிறது. யூதாஸ் இஸ்காரியத்தினுடைய சோதனை கடவுள் அனுமதிக்கவில்லை, ஆனால் யூதாஸை சாத்தான் வெற்றி கண்டது. பல நிகழ்வுகள் விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே சாத்தானுடைய செயல்களை நாம் தெரிந்து கொண்டால் அதனுடைய சோதனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். ஆக இன்றைக்கு சாத்தானுடைய செயல்கள் என்ன, சாத்தானுடைய ஆக்ஷன்ஸ் என்ன, அதனுடைய வேலைகள் என்ன? ஒரு மூன்று காரியங்களை நாம் இன்றைய நாளிலே நாம் தெரிந்து கொள்வோம். ஏன் இந்த இன்ட்ரடக்ஷன் அப்படின்னா, பூசை முடிச்சு நீங்கள் வெளியே போகும்போது கடவுளை பற்றி பேசுகிறா அப்படின்னா சாத்தானை பற்றி பேசினிருக்கிறான் இவன் அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான். எனவே சாத்தானை பற்றியும் சில சமயத்தில் நாம் தெரிந்து கொள்வது நல்லது. பிரியமானவர்களே, மூன்று காரியங்கள் சாத்தானுடைய செயல்கள் மூன்று காரியங்களாக பார்க்கிறேன். ஒன்று, சாத்தான் அழகை நம்மை கடவுளிடம் இருந்தும் நம்முடைய அயலான் இருந்தும் நம்மை பிரிக்கும். கடவுள்கிட்ட இருந்து, மனுஷங்கிட்ட இருந்து, நம்முடைய உறவுகளில் இருந்து நம்மை பிரிக்கிற வேலையை சாத்தான் செய்யும். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்திலே இருக்கிறார்கள், கடவுளோடு இருக்கிறார்கள், கடவுளுடைய இடத்துல இருக்கிறார்கள், கடவுளுடைய பிரசன்னத்தில் இருந்தார்கள், கடவுளை முகமுகமாக பார்த்தார்கள், கடவுளுடைய பேச்சை செவி மடுத்தார்கள், கடவுளோடு பேசினார்கள். ஆனால் என்ன நடந்தது? சாத்தான் உள்ளே வருகிறது. உள்ளே வந்த சாத்தான் நீ கடவுளை போல் ஆவாய் என்று பொய் சொல்லுகிறது. அவர்களும் அந்த பழத்தை உண்கிறார்கள். பழத்தை உண்டு அவர்கள் பாவம் செய்கிறார்கள். அப்போது அவர்கள் தாங்கள் நிர்வாணமாய் இருப்பதை உணர்கிறார்கள். உணர்ந்து கொண்டு அவர்கள் மறைந்து கொள்கிறார்கள். தங்களை கடவுளுடைய பார்வையில் இருந்து மறைத்து கொள்கிறார்கள். கடவுள் வருகிறார், அவர்களை அழைக்கிறார். ஆனால் அவர்கள் பதில் சொல்கிறார்கள், நாங்கள் உம்முடைய குரல் ஒலியை கேட்டதும் நாங்கள் மறைந்து கொண்டோம். நாங்கள் ஆடை இல்லாமல் இருப்பதனால் நாங்கள் மறைந்து கொண்டோம், மறைத்து கொண்டோம். சாத்தான் ஆதாம் ஏவாளை கடவுளுடைய பிரசன்னத்தில் இருந்து, கடவுளுடைய பார்வையில் இருந்து அவர்களை பிரித்தது. கடவுளுடைய பிரசன்னம், கடவுளுடைய வார்த்தைகள், கடவுளுடைய பார்வையில் இருந்து ஆதாம் ஏவாள் ஒளிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எப்போது கடவுளுடைய பார்வையில் இருந்து ஒளிந்து கொண்டார்களோ அப்போது அவர்கள் நிர்வாணமாய் இருப்பதை கண்டார்கள். நிர்வாணம் என்பது உடல் நிர்வாணம் மட்டுமல்ல, நிர்வாணம் என்பது அது ஒரு அவமானம். தான் செய்த குற்றத்தை நினைத்து அவமானப்பட்டார்கள். தாங்கள் செய்த குற்றத்தை நினைத்து குற்ற உணர்வு, கில்ட்டி கான்சியஸ், குற்ற உணர்வு அடைந்தார்கள்.
கடவுளை எப்படி பார்ப்பது என்று தெரியாமல் வெட்கப்பட்டவர்களாய், அவமானப்பட்டவர்களாய், குற்ற உணர்வு இருந்தவர்களாய் கடவுளுடைய பார்வையிலே படாமல் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். சாத்தான் மிக அழகாக சூழ்ச்சியாக கடவுளோடு இருந்த இருவரை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் கடவுளிடமிருந்து பிரிந்து ஒளிந்து கொண்டது மட்டுமல்ல, இறுதியாக ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆண்டவருடைய இடத்தில் இருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆண்டவருடைய உறவில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆக சாத்தானுடைய முதல் வேலை என்னவென்றால், கடவுளிடம் இருந்து கடவுளுடைய பிள்ளைகளை பிரிக்கும். இந்த முதல் வாசகத்தில் நாம், நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்த்தோம், சாத்தான் சாத்தானுக்கு எதிராக பிளவுபடாது. சாத்தான் சாத்தானுக்கு எதிராக சண்டை போடாதாம். சாத்தான் சாத்தானுக்கு எதிராக அவங்க பிளவுபட்டு இருக்க மாட்டாங்க, அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சாத்தான் சாத்தானுடைய பிள்ளையை பிரிக்காது, ஆனால் சாத்தான் கடவுளுடைய பிள்ளையை பிரிக்கும். கடவுள்கிட்ட இருந்து அவருடைய உறவை பிரிக்கும். அதுதான் வேலை, சாத்தானுடைய வேலை. ஆக இன்றைக்கு முதல் சிந்தனையாக நாம் இதை எடுத்துக்கொள்வோம். சாத்தான் பிரிவினையை உண்டாக்குகிற வேலையை செய்யும். கடவுள்கிட்ட இருந்தும் அடுத்தவர்களிடமிருந்தும் அது பிரித்துவிடும். இருவர் ஒற்றுமையாக இருப்பது பிடிக்காது. இருவர் கடவுளுடைய பிள்ளையாக இருப்பது பிடிக்காது. நாம் கடவுளுடைய உறவிலே இருப்பது பிடிக்காது. அதனால் தான் இயேசு பாலைவனத்தில் அவர் 40 நாட்கள் தவம் இருக்கிற போது, தன்னுடைய தந்தையோடு உரையாடுகிற போது, தந்தையோடு தியானத்தில் இருக்கிற போது, பேசுகிற போது சாத்தான் வருகிறது. நீ ஏன் கடவுள்கிட்ட ஜெபம் பண்ற? நீ ஏன் கடவுளோடு தியானம் இருக்கிறாய்? 40 நாட்கள் ஏன் பசியோடு இருக்கிறாய்? நீ என்னுடைய பேச்சை கேட்டு வா, இந்த கல்லை அப்பமாக மாற்றி சாப்பிடு. தன்னுடைய ஜெபத்தில் தந்தையோடு இருக்கக்கூடிய உறவில் இயேசு இருப்பதை சாத்தானுக்கு பிடிக்காமல் கடவுள்கிட்ட இருந்து பிரிக்க வேறு வழியை காட்டுகிறது. சாத்தானுடைய வேலை இதுதான். பிரியமானவர்களே, யாரெல்லாம் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறார்களோ, சமாதானத்துக்கு எதிராக இருக்கிறார்களோ, அமைதிக்கு எதிராக இருக்கிறார்களோ, உறவுகளுக்கு எதிராக இருக்கிறார்களோ, அவர்கள் சாத்தானுடைய வேலையை செய்கிறார்கள். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கு, அதை குலைப்பதற்கு நாம் வேலை செய்கிறோம் என்றால் அது கடவுளுடைய வேலை அல்ல. அது யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. ஒருவர் கடவுளோடு நல்ல உறவு, ஜெபத்திலே இருக்கிறார், நல்ல பக்தியிலே இருக்கிறார், இறை உறவிலே இருக்கிறார். அவரை பாவத்துக்கு இட்டுச் செல்கிறோம் என்றால், கடவுளிடமிருந்து பிரிக்கிறோம் என்றால் அது யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை.
மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அவர்களை பிரித்து அவர்களை பிரிக்கிற சூழ்ச்சி செய்வது யாருடைய வேலை? மனுஷனுடைய வேலை கிடையாது, கடவுளுடைய வேலை கிடையாது. அது யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. இதை பல வேளைகளில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒற்றுமைக்கு எதிராக, அமைதிக்கு எதிராக, நல்ல உறவுகளுக்கு எதிராக நாம் பிரிவினைகளை ஏற்படுத்துகிற போது, பிளவுகளை ஏற்படுத்துகிற போது, உறவுகளை துண்டிக்கிற போது நாமும் சாத்தானுடைய வேலையை நாம் செய்கிறோம். ஆக முதல் செய்தி, சாத்தான் கடவுளுடைய பிள்ளைகளை பிரிக்கும். கடவுளுடைய பிள்ளைகளை கடவுளுடைய இடத்திலிருந்து, கடவுளுடைய உறவில் இருந்து, அடுத்தவர்களுடைய உறவில் இருந்து நம்மை பிரிக்கக்கூடிய வேலை சாத்தான் செய்யும். இப்போ யோசிங்க, பல சமயத்தில் பல பேருடைய உறவுகளை நாம் பிரித்திருக்கிறோம், பல பேருடைய நட்பை நாம் பிரித்திருக்கிறோம், பல பேருடைய குடும்ப உறவுகளிலே நாம் பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம், அவளோடு இருந்த சமாதானத்தை நாம் குலைத்திருக்கிறோம், அவருடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம கட் பண்ணி இருக்கிறோம், அவருக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு இருக்கிறோம், அவர்களுக்குள்ளே பகமையை மூட்டி விட்டு இருக்கிறோம். அந்த நேரங்களெல்லாம் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்திருக்கிறோம்? வார்த்தை வராது. சாத்தானுடைய வேலையைத்தான் நாம் செய்திருக்கிறோம். பிரியமானவர்களே, சாத்தான் நம்மை பயன்படுத்திக் கொள்கிறது. அன்னைக்கு ஆதாம் ஏவாளிடம் சாத்தான் நேரடியாக வந்துச்சு, இயேசுவிடம் சாத்தான் நேரடியாக வந்தது. இன்னைக்கு சாத்தான் நம்முடைய மத்தியிலே நேரடியாக வந்து சோதிக்க போவதில்லை, நம்மை தான் பயன்படுத்திக் கொள்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேணும், நான் உறவுகளுக்கு எதிராக, நல்ல உறவுகளுக்கு எதிராக நான் பேசுகிற பேச்சு, என்னுடைய செயல் இருக்கு அப்படின்னா எனக்குள் சாத்தான் வேலை செய்கிறது. ரெண்டாவது, சாத்தானுடைய வேலை என்ன? பிரியமானவர்களே, சாத்தான் நம்முடைய நம்பிக்கையை குறைக்கும், அல்லது சாத்தான் நம்முடைய அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். அதான் இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்தில் பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார். பவுலடியாருடைய வார்த்தை இப்படியாக இன்றைக்கு துவங்குகிறது. சகோதர சகோதரிகளே, நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. அது சொல்லிட்டு நம்பிக்கை பற்றி அவர் பேசுவார். இந்த வாசகத்துக்கு முன்னாடி நாம் இருக்கக்கூடிய வார்த்தைகளை படித்தோம் அப்படின்னா, படிங்க, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை.
நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை. பவுலடியார் மிகப்பெரிய சவாலை சந்திக்கிறார். போதிக்கிற போது மிகப்பெரிய தடைகள் அவருக்கு வந்து சேர்கின்றன. மிகப்பெரிய முட்டுக்கட்டைகள், மிகப்பெரிய சேலஞ்ச், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் மத்தியிலே பவுலடியார் போதிக்கிறார். அந்த சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறார், நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை. தொடர்ந்து குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை. தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை. வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்படுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம். பாருங்க பவுலுடைய வார்த்தைங்க, எங்கள் உடலில் ஆண்டவருடைய பாடுகளை சுமந்து செல்கிறோம், ஆண்டவருடைய சாவை சுமந்து செல்கிறோம். என்ன சொல்றாரு? நாங்கள் உடல் அளவிலே காயப்படுகிறோம், உடல் அளவிலே துன்பப்பட்டோம், அடிச்சிருக்கிறாங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க, அவமானப்படுத்தி இருக்கிறாங்க, மனதளவில் உடைந்து போயிருக்கிறோம். துன்புறுத்தப்பட்டாலும் நாங்கள் கைவிடப்படுவதில்லை. எல்லா துன்பங்களையும் சில வார்த்தைகளையும் அவர் நச்சுன்னு கொடுக்கிறார். சொல்லிட்டு சாவுக்குரிய எங்கள் உடலில் இயேசுவின் வாழ்வு சாவுக்குரிய எங்கள் உடலில் வெளிப்படுமாறு உயிரோடு இருக்கிற போதே நாங்கள் அவரை முன்னிட்டு என் நேரமும் சாவின் வாயிலில் சாகக்கூடிய நிலையில நின்று கொண்டிருக்கிறோம். உயிர் போகக்கூடிய நிலையில இருக்கிறோம். துன்புறுத்துறாங்க. ஆக பவுலடியாருடைய அந்த வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது? ரொம்ப கஷ்டமான துன்பமான சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம். அதை சொல்லிட்டு இன்றைய ரெண்டாவது வாசத்துடைய முதல் வார்த்தை தொடங்குகிறது. படிங்க 13வது வசனம். நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், ஆகவே பேசினேன். இப்போ ஒருவேளை பவுலடியாருக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? கடவுள் மேல நம்பிக்கை இல்லாமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அவர் இந்த துன்பங்களை எல்லாம் தாங்கி இருக்க மாட்டார். அடித்த உடனே ஓடி போயிருப்பார். இப்போ நான் கடவுளை பற்றி பேச மாட்டேன், பின் வாங்கியிருப்பார். இனிமேல் நான் கடவுளை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன், என்னை அடிக்காதீங்க. பிரியமானவர்களே, தொடர்ந்து கடவுளுக்காக துன்பப்பட்டாலும் ஆண்டவரை பற்றி நான் பேசுவேன், ஆண்டவரை பற்றி நான் பேசுவேன் என்று அவர் பேசினார் என்றால் அதற்கு காரணம் அவர் சொல்கிறார், நான் நம்பிக்கையோடு இருந்தேன். பிரியமா, நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் வந்த உடனே, கஷ்டங்கள் வந்த உடனே, ஏமாற்றங்கள் வந்த உடனே, அவநம்பிக்கைகள் வந்த உடனே நம்முடைய நம்பிக்கை குறைந்து போகிறது. நம்முடைய நம்பிக்கையை நாம் இழந்து விடுகிறோம்.
இதுதான் சாத்தானுடைய சூழ்ச்சி. எடுத்துக்காட்டாக யோபுவை எடுத்துக்கொள்வோம். சாத்தான் கடவுளிடம் சென்று சொல்லுகிறது, அவன் கடவுளுடைய மனுஷனாக இருக்கிறான், அவனுக்கு எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க, பொருள் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, மனைவி இருக்கிறான், மக்கள் இருக்கிறார்கள், வேலையாட்கள் இருக்கிறார்கள், கால்நடைகள் இருக்குது, வயல்வெளி இருக்குது, நல்ல தானியம் இருக்குது, பணக்கார வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை எல்லாம் கொடுத்துட்டீங்க. அவன் எப்படி உங்களை நிந்திப்பான்? அவன் எப்படி உங்களை இகழ்ந்து பேசுவான்? அவனுக்கு எதாவது கஷ்டம் கொடுத்தா தானே நீங்கள் யோபுவை பற்றி உண்மையான அவனுடைய மனநிலை உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அவன் என் மகன், கடவுளுடைய மகன், கடவுளை பழித்து பேச மாட்டான் அப்படி சொன்னால் அப்படி தான் இருப்பான். சோதனை கொடுத்து பாருங்க, அவன் பழித்துரைப்பான். இதுதான் சாத்தான் ஆண்டவரிடம் சொல்லியது. கடவுள் யோபுவை சோதிக்க அனுமதிக்கிறார். சோதிக்கிற போது யோபுவினுடைய நம்பிக்கை நமக்கு அந்த புத்தகத்திலே வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, சாத்தான் நம்முடைய நம்பிக்கையை குறைக்கும். எப்படி? நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் வழியாக, நீ ஏன் கடவுளை நம்புற, நீ பூசைக்கு போனாலும் உனக்கு ஒன்றும் நடக்கலை, நீ ஜபம் பண்ணாலும் உனக்கு ஒன்றும் நடக்கலை, அந்தோனியர் கிட்ட வேண்டினாலும் ஒன்றும் நடக்கலை, கோயிலுக்கு நீ தான தர்மம் பண்ணாலும் உனக்கு ஒன்றும் நடக்கலை, உன் வாழ்க்கையில் கடவுள் எதுவுமே செய்யலை, ஏன் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற? இந்த மனநிலையை, இந்த உள் உணர்வை ஏற்படுத்துவது யார்? கடவுளா சாத்தானா? சாத்தான். சாத்தானுடைய ரெண்டாவது வேலை, நாம் சோதனைகள் படுகிற போது, துன்பப்படுகிற போது உடனடியாக நம்முடைய மனதுக்குள்ளே வந்து அது செய்யக்கூடிய வேலை என்னன்னா, கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை கைவிட்டுடு, கடவுளை நம்பாத, கடவுள் மேலே விசுவாசம் கொள்ளாத, கடவுள் இல்லை. ரெண்டாவது வேலை. உங்களுக்கு எப்போதெல்லாம் துன்பம் வருகிற போது நீங்கள் இது போல ஃபீல் பண்ணுறீங்களோ, கடவுள் இருக்கிறாரா, கடவுள் என்ன பண்ணுறாரு, கடவுள் எனக்கு உதவி செய்யலை, ஏன் என்னை இவ்வளோ கஷ்டத்தில் விட்டுட்டாரு, துன்பத்தில் விட்டுட்டாரு, நான் ஏன் கோயிலுக்கு போகணும், நான் ஏன் ஜெபிக்கணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய மனதிலே வருகிறது என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், யார் நமக்குள் வேலை செய்கிறார்? சாத்தான் வேலை செய்கிறது, கடவுள் அல்ல. ஆக சாத்தானுடைய ரெண்டாவது வேலை உங்கள் நம்பிக்கையை கம்மி பண்ணும், குறைக்கும். ஆனால் யார் தப்பித்து கொண்டது? இந்த ரெண்டாவது வாசகத்தில் பவுலடியார் தப்பித்து கொண்டார். ஏன்னா நான் கடவுள் மீது நம்பிக்கை இருந்தேன், நம்பிக்கையோடு இருந்தேன். மூன்றாவது செயல், இறுதியாக சாத்தானுடைய செயல் என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய நல்ல வேலைகளை அது தடுக்கும். நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறீங்க அப்படின்னா சாத்தான் பார்த்து சந்தோஷப்படாது, வெரி குட் அப்படின்னு சொல்லி கை தட்டாது சாத்தான். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களை பார்த்து சாத்தான் என்ன பண்ணும்? எப்படியாவது தடுக்கும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் பேய்களை குணப்படுத்துகிறார். பேய்களை குணப்படுத்தி பார்த்து அங்கே வரக்கூடிய பரிசேயர்கள் என்ன சொல்கிறாங்க?
இவன் பேய்களுடைய தலைவனை கொண்டுதான் பேய்களை ஓட்டுகிறான். இவன் பேய்களுடைய நண்பன், பேய்களுடைய தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான். பாருங்க, இயேசு பேய்களை ஓட்டுறாரு. அந்த நல்ல செயலை பார்த்து இந்த சாத்தான் என்ன சொல்லுது? இந்த சாத்தான் பிடிச்ச அந்த பரிசேயர் என்ன சொல்றாங்க? இவன் பேய்களை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான். பிரியமான, இதுதான் சாத்தானுடைய வேலை. நீங்கள் நல்ல காரியங்களை செய்தால் உங்களுக்கு விமர்சனங்கள் கிடைக்கும். நீங்கள் நல்ல செயல்கள் செய்தால் உங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பணிகளை செய்தால் உங்களுக்கு அவமானம் கிடைக்கும். நீங்கள் நல்லவர்களாக நல்ல பணிகளை செய்தால் உங்களுக்கு இன்னலும் இக்கட்டும் கிடைக்கும், இகழ்ச்சியும் கிடைக்கும். அப்போது நாம் என்ன செய்வோம்? இனிமேல் நல்ல காரியம் செய்வோம். நான் ஏன் நல்லவனாக இருக்கணும்? நான் மட்டும் ஏன் நல்லது பண்ணும்? நான் மட்டும் ஏன் ஒழுக்கமாக இருக்கணும்? நான் மட்டும் ஏன் சின்சியராக இருக்கணும்? நான் மட்டும் ஏன் நேர்மையாக இருக்கணும்? நான் மட்டும் ஏன் உண்மையாக இருக்கணும்? வேணாம். நாம் நல்லவனாக நல்ல செயல்களை செய்வதை சாத்தான் தடுக்கும். நீ நல்ல காரியங்களை செய்கிற போது சாத்தான் மகிழ்ச்சி அடையாது. நீ நல்ல செயல்களை செய்கிற போது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற போது, அன்பு காரியங்களை செய்கிற போது, அன்பு செயல்களை செய்கிற போது சாத்தான் மகிழ்ச்சி அடையாது. மாறாக உன்னை எப்படியாவது அவமானப்படுத்தி, கிரிட்டிசைஸ் பண்ணி, விமர்சனங்கள் பண்ணி அந்த நல்ல செயல்களில் இருந்து உன்னை வெளியேற்றம். இயேசுக்கு அதான் நடந்தது. இவன் பேய்களை வச்சு பேய் ஓட்டுறான், பேய்களை துணை கொண்டு. அது இயேசுவுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அவமானம், விமர்சனம். நமக்கு கூட அது நடக்கும். நல்ல காரியம் செய்கிற இவனுக்கு வேலை இல்லை, குடும்பத்தில் வேலை கிடையாது, வீட்டில் வேலை கிடையாது, இதுதான் பொழப்பு, இதுதான் காரியங்கள் என்று விமர்சனம் செய்வார்கள். நல்ல காரியங்களை செய்கிற போது சில சமயத்தில், திருவிழா சமயத்தில், திருவிழா காலங்களில் ஆலயத்துக்கு வந்து வேலை செய்கிற போது உங்களுக்கு இந்த விமர்சனங்கள் கிடைக்கும். உங்களை விமர்சனம் செய்வார்கள், உங்களை இகழ்ச்சிப்படுத்துவார்கள். புரிந்து கொள்ள வேண்டும், இது நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்களை தடுப்பதற்காக சாத்தான் செய்யக்கூடிய காரியங்கள். மற்றவர்கள் நல்லது செய்கிற போது நாம் போய் தடுக்கிறோம் என்றால் நாம் யாருடைய பிரதிநிதியாக இருக்கிறோம்? சாத்தானுடைய பிரதிநிதியாக இருக்கிறோம். நல்ல காரியங்களை தடுப்பதும் சாத்தானுடைய வேலை. டக்கு டக்குன்னு சொல்லுங்க, 3 காரியம் சாத்தானுடைய வேலை. சாத்தான் இப்போ தான் நல்ல வேலை செய்யுது. உங்களை பேச விடாமல், சொல்ல விடாமல் அமைதியாக சொல்லுது. முதல் வேலை, சாத்தான் கடவுள்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, மனுஷனிலிருந்தும் பிரிக்கும். ஏன்னா ஆதாம் ஏவாளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் முதல்ல சாப்பிடல, நீ கொடுத்த அந்த பொண்டாட்டி தான், பொண்ணு தான் அந்த பழத்தை குடிச்சது, படியே ஏவாள் மீது போடுகிறான் ஆதாம். அவங்களுக்குள்ள பிரச்சனை உண்டாகிடுச்சு. ஆக கடவுளிலிருந்தும் மனுஷங்கிட்ட சாத்தான் நம்மை பிரிக்கும். ரெண்டாவது, நம்முடைய அவநம்பிக்கையை ஏற்படுத்தும். மூன்றாவது ஒன்று மறந்தால் ஒன்று சொன்னால் ஒன்று மறந்து போயிடும். நல்ல செயல்களை தடுக்கும். எழுந்து நிற்போம்.